அனைவருக்கும் வணக்கம். இந்தியா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா அஃபிஷியலாக சொல்லியாகணும். இந்தியன் ஆர்மியே வந்துட்டு அவங்களுடைய அந்த எக்ஸ் ட்விட்டர் ஹேண்டிலில் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்னு. இந்திய நேரப்படி வந்து அதிகாலை ஒன்று நாற்பது மே ஏழு இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தானில் இருக்கிற பெவால்பூர் அப்படிங்கிற இடத்த வந்து பார்த்திங்கன்னா இந்தியா ஆர்மி வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க. இப்போ மணி ரெண்டு நாற்பத்தி ஏழு. ஸோ இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த நியூஸ் வந்து பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. அந்த விஷயம் நடக்க போகிறது ஏற்கனவே இன்டெலிஜென்ட் மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டு ஐநாட்டை போயிட்டு பாகிஸ்தான் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ கெஞ்சி கதறி பார்த்தாங்க, ஒரு அறிக்கை கொடுங்க அவங்க சைட்லேருந்து அப்படி அப்படின்னு. ஆனால் எந்த நாடுகளுமே இதுக்கு ஒத்துக்கல, நீங்கள் பேசி தீர்த்துக்கோங்க அப்படின்னு எல்லாமே ஒதுங்கிட்டாங்க. ஸோ முடியாத பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா அட்டாக் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தியன் ஆர்மியை வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்டிஸ் வந்து கிடைக்கும், கிடைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்களே வந்து மெசேஜில் போட்டிருக்காங்க. இதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தானில் ஏர் ஸ்பேஸ் ஃபுல்லாகவே வந்து, அதாவது இதுக்கு முன்னாடி இந்திய விமானங்கள் மட்டும் தடை போட்டிருந்தாங்களே, இப்போ வந்து ஒரு விமானமும் வந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தான் மேலே பறக்கலை. ஸோ இந்தியா அஃபிஷியலாக வார வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இது ஜஸ்ட் ஒரு முன்னோ ஒரு முன்னோட்டம் தான். இதுக்கப்புறம் இந்த எதிர்வினைகள் எப்படிலாம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக பதிலடி கொடுக்க ஆரம்பிப்பாங்க. ஏழாம் தேதி இந்தியாவில் ஒத்திகை தான் பார்க்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்தியா அஃபிஷியலாக ஸ்டார்ட்டே பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத உங்கள்கிட்ட நான் தெரியப்படுத்திக்கிறேன்.